காலை வணக்கம். எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. வேத வசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிந்திட வெளிச்சம் தாரும் ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. ஆமாங்க, ஒரு மனுஷனுக்கு 2 மகள்கள் இருந்தாங்களாம். மூத்த மகளை விவசாயிக்கும் இளைய மகளை குயவனுக்கும் திருமணம் செய்து வைத்தாராம். ஒரு நாள் மூத்த மகளுடைய வீட்டிற்கு போயிருந்தாராம். மூத்த மகள் தன்னுடைய அப்பாவிடம், அப்பா, எங்க பயிர்கள் எல்லாம் காய்ந்து கிடக்குது, மழை பெய்யணும்னு எங்களுக்காக ஊக்கமா ஜெபிப்பீங்களாப்பா, கண்ணீரோடு ஜெபிப்பீங்களாப்பான்னு கேட்டாளாம். அடுத்த நாள் இளைய மகளுடைய வீட்டிற்கு போனாராம். இளைய மகள் தன்னுடைய அப்பாவிடம், அப்பா, ஏராளமான சட்டி பானைகள் எல்லாம் நாங்கள் செய்து வைத்திருக்கிறோம், அவைகள் எல்லாம் நல்லா காய வேண்டும், மழை பெஞ்சா எல்லாம் கரைஞ்சு போயிடும்பா, மழை பெய்யக்கூடாதுன்னு எங்களுக்காக ஜெபிப்பீங்களா, பாரத்தோட ஜெபிப்பீங்களான்னு கேட்டாளாம். குழம்பி போனாராம் அப்பா. என்ன ஜெபிப்பது? மழை பெய்யணும்னு ஜெபிக்கிறதா, மழை பெய்ய வேண்டான்னு ஜெபிக்கிறதா, என்ன செய்யறதுன்னு தெரியாம குழம்பி போய் நின்று கொண்டிருந்தாராம். ஆமாங்க, நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் சில நேரம் வருவதுண்டு. ரோமர் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம். ஆவியானவர் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார் என்று. ஆமாங்க, இப்படிப்பட்ட குழப்பமான பலவீனமான சூழ்நிலைகள்ல பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறாருங்க. நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று தெரியாத போது, வார்த்தைகளால் நம்முடைய சூழ்நிலையை விவரிக்க முடியாத போது ஆவியானவர் பெருமூச்சுகளோடு நமக்காக மன்றாடுகிறாருங்க. ஒருவேளை இந்த காலை வேளையில அப்படி ஒரு சூழ்நிலையில நீங்க இருப்பீங்கன்னா, பரிசுத்த ஆவியானவரே எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. அவர் உங்களுக்கு உதவி செய்வாருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இது இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, எப்படி ஜெபிப்பதுன்னு தெரியலையே, வார்த்தைகளால் என்னுடைய சூழ்நிலைகளை எனக்கு விவரிக்க முடியலையேன்னு ஆண்டவரே சோர்ந்து போய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. பரிசுத்த ஆவியானவரே, ஜெபிக்க முடியாத சூழ்நிலையில இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆவியானவரே நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்வீர். உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.